பாராளுமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி வச்சார்? இது வரைக்கும் நான் கேள்வி கேட்டுக்கிற பதில் சொன்னாரா? ரெண்டாயிரத்தி ஒன்றில் இதே பாரதிய ஜனதாவோட தான் திமுக கூட்டணி வச்சது. அப்பெல்லாம் ஏன் இதெல்லாம் சொல்லலை? இப்போ ஏன் சொல்கிறாரு? பயம் வந்துட்டுது. எடப்பாடி பழனிசாமி யாரோடையும் கூட்டணி வைக்க மாட்டாருன்னு நினைக்கிட்டு இருந்தார். நான் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சதையும் திரு ஸ்டாலினுக்கு பயம் வந்துட்டுது. அந்த பயம்தான் இன்னைக்கு இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கார். இதுதான் நிலைமை. திமுக கூட்டணி வச்சா அது நல்ல கட்சி, அண்ணா திமுக கூட்டணி வச்சா மதவாத கட்சி. இது எந்த விதத்தில் சரி?
சார், ஏழு நாள் பிரச்சாரம் முடிச்சிருக்கீங்க.
சார், நீங்க முதல்வர்னு சொல்றீங்க, ஆனா அமித்ஷா வந்து அமித்ஷா வந்து எப்ப பார்த்தாலும் கூட்டணி ஆட்சி தான் சொல்லிட்டு இருக்காரு.
எட்டாவது எட்டாவது நாள் வந்து சார், எட்டாவது நாள்
கூட்டணி ஆட்சி இல்லை, எங்களுடைய கூட்டணி ஆட்சி அமைக்கணும் சொல்றார்.
ஆ?
கூட்டணி கூட்டணி ஆட்சி அமைக்கணும் தான் சொல்றாரு. நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டு வெளிப்பட்டா நான் என்ன, நான் தான் தெளிவாக சொல்லிட்டுல. இப்போ நல்லா புரிஞ்சுங்க, இந்த கட்சிக்கு யார் கூட்டணி தலைமை தாங்குது சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
நீங்க தான்
அப்புறம் நான் எடுக்கிற முடிவு தானே. அப்புறம் யார் முதலமைச்சர் ஆகிறாங்க, யார் ஆட்சி அமைக்குது சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. உங்கள்கிட்ட நான் கேட்குறேன், நீங்க எங்களை கேள்வி கேட்டீங்களா? நாங்கள் தெளிவுபடுத்திட்டோம். நாங்கள் இருவரும் அமர்ந்து தெளிவுபடுத்தியாச்சு. அதில் இந்த கூட்டணிக்கு அதிமுக தலைமை தாங்கும், அதிமுக ஆட்சி அமைக்கும், அதில் இபிஎஸ் முதலமைச்சர். இன்னும் இன்னும் உங்களுக்கு தெளிவுபடுத்தணும். வேணுமே அதை தோண்டி தோண்டி ஏதாவது ஒரு விறுவிறுப்பான செய்தி உங்கள் ஊடகத்துக்கு வேணும், இந்த கூட்டணியில் ஏதாவது விரிசல் ஏற்படுத்தணும், ஒன்றும் முடியாது. தெளிவான கூட்டணி அதிமுக கூட்டணி பிரம்மாண்டமான வெற்றி பெறும், தனிப்பெரும் ஆட்சியை அமைக்கும்.
சார்.
சார் பா பாமக
அன்புமணி வந்து உங்க கூட கூட்டணிக்கு வந்தா நாங்க வந்து மந்திரி சபையில இடம் தரோம்னு சொல்லியிருக்காரு
சார் அவர் வந்தால் பார்த்துக்கலாம் விடுங்க. வராத ஏங்க பந்தியிலே குறை வைக்கல, இலை ஓட்டினே என்னங்க?
சார் ஏழு நாள் பிரச்சாரம் சார், ஏழு நாள் பிரச்சாரம் எழுச்சியோடு இருக்கு. ஸ்டாலினுடைய திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு மக்கள் தயாராகிட்டாங்க சார்.
ஆமாம், நிச்சயம் தயாராகிட்டாங்க. எல்லா இடத்துலையும் ஊடகங்கள் பத்திரிகை போகிறீங்களா? எந்த அளவுக்கு எழுச்சி பார்க்குறீங்க, எந்த அளவுக்கு ஆரவாரத்தை பார்க்குறீங்க, மக்களுடைய முகத்தில் பிரகாசமாக இருக்குதுல்ல, அதுதான் வெற்றிக்கு அறிகுறி.
சார் ஓ பன்னீர்செல்வம் வந்துட்டு ஓ பன்னீர்செல்வம் வந்துட்டு அதிமுக கூப்பிட்டாக்க
சார், தமிழ்நாடே ஒரு அணியில இருக்குன்றாரு அவரு. தமிழ்நாடே ஒரு அணியில இருக்கான்றாரு.
ஆமாம், அவர் அணியில் சரியான அணி தான். சொல்லுங்க பார்க்கலாம். அவருடைய கூட்டணியை அங்கம் வைக்கின்ற கட்சிகள்லாம் மக்களை பற்றி சிந்திக்குதா? இன்றைக்கு அந்த கூட்டணி வைக்கின்ற கட்சிகளுடைய ப மக்களுடைய பலம் குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. இவர்கள் பண்ணுற தப்பெல்லாம் அவர்கள் உடந்தையாக இருப்பதாக மக்கள் பார்க்குறாங்க. அது எதிர்காலத்தில் தான் அவர்கள் தெரிஞ்சுக்குவாங்க.
சார் அதிமுக அழைச்சா எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் ஓ பன்னீர்செல்வம் வர்றதுக்கு தயாராக இருக்காருன்னு நேற்று பேசியிருக்காங்க சார்.
சார், அதெல்லாம் கடந்து போச்சு, காலம் கடந்து போய்விட்டது
சார். பாமக பல ரெண்டு அணியா இருக்கா சார்? ஒன்னு அப்பா ஒரு புள்ளியா இருக்கா சார்?
சார்.
எந்த அணி சார் உங்கள்கிட்ட வரும்?
அதெல்லாம் உட்கட்சி பிரச்சனை சார். உட்கட்சி பிரச்சனை நாங்கள் எப்படி சார் தலையிட முடியும்?
ஆ.
அந்த கட்சிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை அது, அவருடைய பிரச்சனையை நாங்கள் தலையிட முடியாது.
இப்ப விவசாயிகள் மேஜரா என்ன சார் சொல்ற குறை சொல்றாங்க விவசாயிகள்?
இன்ன வரைக்கும் நீ கேட்டுட்டு இருந்தீங்களே, என்ன குறை சொல்லலான்னு என்னை கேட்குறீங்களா? இவ்வளவு நேரம் கேட்டுட்டு என்ன குறை சொல்லலான்னு என்னை கேட்குறீங்களா?
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.